வணக்கம். டி முகைதீன் ஆசிப், முதலாம் ஆண்டு பிகாம் சிஏ. இன்றைய செய்திகள். கோமியம் லாபம் பார்க்கும் கேரள கம்யூனிஸ்ட் அரசு டாஸ்மாக் மது வருவாய்க்காக தமிழகத்தில் எதிர்ப்பு. பாக்டீரியா, பூஞ்சை, செரிமான கோளாறு உட்பட பல உடல் பாதிப்புகளை எதிர்க்கும் சிறந்த மருத்துவ குணத்தை கொண்டது கோமியம் என்று சென்னையில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் ஐஐடி சென்னை இயக்குனர் காமகோடி பேசியதற்கு காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள் உட்பட அரசியல் கட்சிகள் சிலர் எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் தனது கருத்தை நேற்று முன்தினம் மீண்டும் வலியுறுத்திய காமகோடி கோமியத்தில் உள்ள மருத்துவ குணத்தை ஆய்வு செய்து நிரூபித்துள்ளார். அமெரிக்காவின் என்ஐ எச்என் இரண்டு ஆய்வுகள் செய்து உறுதி செய்துள்ளனர். மருத்துவ தொழில்நுட்பத்துறையில் கோமியம் தொடர்பாக ஆய்வு மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். இந்நிலையில் தமிழக பாஜக துணைத் தலைவரான நாராயணன் திருப்பதி தனது எக்ஸ் தளப்பதிவில் கோமியம் குறித்து ஐஐடி இயக்குனரின் கருத்துக்கு பொங்கு பொங்கு என்று பொங்கிக் கொண்டிருக்கிறார்கள் கம்யூனிஸ்டுகள். கேரளாவில் அரசுக்கு சொந்தமான ஔஷதி என்ற மருந்து தயாரிக்கும் நிறுவனம் மாட்டு சிறுநீர் மற்றும் சாணத்தில் தயாரிக்கப்பட்ட பஞ்சகவ்ய கிருதம் என்ற மருந்தை தயாரிக்கிறது. இந்த மருந்தானது எல்டிஜிஎஸ்டி நோய், மஞ்சக்காமாலை, காய்ச்சல், வலிப்பு நோய் உள்ளிட்டவைகளை குணமாக்குவதோடு ஞாப ஞாபக சக்தியை அதிகரிக்கும் அருமருந்து என்று கூறுகிறது. மேலும் இதே கேரள கம்யூனிஸ்ட் அரசுதான் இந்திய மருத்துவ ஆய்வு ஆணையத்திடம் கரோனா சிகிச்சைக்கு மாட்டு சிறுநீரை பயன்படுத்த அனுமதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதும் குறிப்பிடத்தக்கது. மாட்டு சிறுநீர் மற்றும் சாணத்தின் மூலம் தயாரிக்கும் மருந்துகளை விற்பதன் மூலம் கோடிக்கணக்கில் லாபம் ஈட்டுகிறது கேரள கம்யூனிஸ்ட் அரசு என்ற நிலையில் ஐஐடி இயக்குனர் கூறியதை அரசியலாக்கி கொண்டிருப்பது அருவருக்கத்தக்கது. ஒருவேளை கேரள கோமியம் சிறந்தது, தமிழ தமிழக கோமியம் தீமையானது என்கிறார்களோ க கம்யூனிஸ்டுகள் என்று கூறியுள்ளார். சென்னையில் நுங்கம்பாக்கத்தில் நேற்று நடந்த ஓய்வு பெற்ற ரயில்வே அதிகாரி குப்பன் எழுதிய பொறியியல் நூல் வெளியீட்டுள்ள விழாவில் கலந்து கொண்ட தமிழக பாஜக முன்னாள் தலைவர் தமிழிசை பேசும்போது சங்க இலக்கியத்தில் மாட்டு சாணம் பற்றி சொல்லப்பட்டுள்ளது. வீடுகளில் உள்ள முற்றங்களில் மாட்டு சாணம் பூசி பார்த்திருக்கிறோம். சில நேரங்களில் என் உணவு என் உரிமை என்று சொல்வார்கள். அதே நேரத்தில் என் மருந்து என் உரிமை என்று சொன்னால் எதிர்ப்பார்கள். அவருக்கு கோமியம் குடிப்பதில் பிரச்சனை இல்லை. எல்லாரும் கோமியம் குடித்தால் டாஸ்மாக் குடிப்பது நின்றுவிட்டால் அவர்களுக்கு உடல்நலம் சரியாகிவிட்டால் என்ன செய்வது என்பதற்காக எதிர்ப்பார்கள் என்றார். பின்னர் அவர் நிருபர்களிடம் கூறும்போது ஆயுர்வேதத்தில் ஆராய்ச்சி பூர்வமாக மாட்டின் சிறுநீர் மருந்து என்று எழுதப்பட்டிருக்கிறது. எண்பது வகையான நோய்களுக்கு பயன்படுத்தலாம் என்று ஆயுர்வேதம் சொல்கிறது என்றார். நன்றி.